வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல இன்னைக்கு நான் பார்க்கக்கூடிய இந்த வீடியோவானது எல்லாருமே ஆர்வமாக உள்ள இன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்குக்கு விசாரணைக்கு வந்த ROAD INSPECTOR வழக்கை பற்றி பார்க்கறது தான். இந்த வழக்குல இன்னைக்கு என்ன என்ன அங்கே விசாரணை விசாரணை போன போனது, என்னென்ன வாதங்கள்லாம் எடுத்து வச்சாங்க, யாரெல்லாம் பேசுனாங்க, லாஸ்ட்ல வந்து ஃபைனல் என்ன சொன்னாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு முழுமையான அஃபீஷியலான ஒரு வீடியோ தான் இது. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம ஏன் வெயிட் பண்ணோம்னா, அந்த வழக்கினுடைய என்ன நடந்துச்சுன்னு கம்ப்ளீட்டாக நம்ம செக் பண்ணி தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறோம். ஸோ இது வந்து உண்மையான ஒரு அஃபிஷியல் வீடியோ இது. ஸோ இந்த ROAD INSPECTOR வழக்கு இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் நம்பர் அறுபதா உள்ள என்ட்ராச்சு. என்ட்ரு ஆன உடனே இந்த வழக்கு இன்னைக்கு முடியுமான்னு பார்த்தோம், முடியலை. இது வந்து நாளை மறுநாள் இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிட்டாங்க, பதினொன்று பன்னெண்டு. ஸோ இன்னைக்கு இந்த வழக்குல என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த வழக்கு வந்து ஒரு பக்கம் நம்மளுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டு அதை எதிர்த்து வந்து அவங்க போட்டிருக்காங்க. யாருன்னா இந்த டிப்ளமோ பிஇ படித்தவங்கல்ல அவங்களும் யார் பொதுவான அவங்க போட்டிருக்காங்க. இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது உச்சநீதிமன்ற உடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐடிஐ அப்படிங்கும்போது டிப்ளமோங்கிறது ஜேஇ லெவல்ல உள்ள போஸ்ட்டுக்கான கல்வி தகுதி. அப்போ ஐடிஐங்கிறது அதுக்கு கீழே உள்ள போஸ்ட்டுக்கான ரோடு இன்ஸ்பெக்டருக்கான கல்வி தகுதி. ஸோ ஐடிஐ வந்து ஒரு வொகேஷனல் கோர்ஸு, பிஇ பிடெக் டிப்ளமோங்கிறது ஒரு ப்ரொஃபஷனல் கோர்ஸு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன அப்படின்னா, இந்த வழக்குல வந்து நல்ல நிறைய முக்கியமான பாயிண்ட்டை வந்து அவங்க எடுத்து வச்சாங்க. அந்த பாயிண்ட் எல்லாமே உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச பாயிண்ட் தான். அதுல பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று முக்கியமான முக்கியமானவங்க பேசுனாங்க. அவங்க யாருன்னா, அவங்க எல்லாருமே சீனியர் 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 மோஸ்ட் அவங்க லாயர்ஸ், அவங்க அட்வொகேட் அவங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சத்யநாராயணன் சாரு, அவர் சீனியர் அட்வொகேட்டு. அப்புறம் வந்து நம்மளுடைய கள்ளி சிதம்பரம் மேடம் பேசினாங்க. அப்போ இன்னொருத்தர் பேசினாரு, அவர் நேம் தெரியல. இதுல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விதமான அவங்க கருத்தை சொல்றாங்க. அதுல இந்த ROAD INSPECTOR எக்ஸாமை ஐடிஐ முடிச்சவங்களுடைய ரிசல்ட்டை மட்டும்தான் வெளியிட்டிருக்காங்க. ஆனா இந்த எக்ஸாம் எழுதினது டிப்ளமோ பிஇ, அவங்க ரிசல்ட்டை வந்து வெளியிடலை. இதனால இருபத்தி ஏழாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு அங்க டிப்ளமோ பிஇ தரப்புல அவங்க ஆர்குமெண்ட் வைக்கிறாங்க. அப்ப அந்த ஆர்குமெண்ட் வைக்கும் போது எக்ஸாம் அலோ எழுத அலோவ் பண்ணது கவர்மெண்ட் தானே, கவர்மெண்ட் தான் டிப்ளமோ பிஇ எக்ஸாம் எழுத அலோவ் பண்ணுச்சு. ரிசல்ட் விடும்போது மட்டும் அவங்க எதுக்காக வந்து ஐடிஐ ஐடிஐ ஹோல்டர் யாரோ அவங்க வந்து ரிசல்ட்டை விட்டுருக்காங்க அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறாங்க. சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஜியோவை காட்டுறாரு. இந்த ஜிஓ நம்பர், இந்த G O G O number two nought டூல பேராகிராஃப் மூணை வந்து பாருங்க மயிலாட் அப்படின்னு அவர் அவர் இன்ஃபார்ம் பண்றாரு. அதுல என்ன போட்டிருக்கு அப்படின்னா, In the recent years, the number of persons who have acquired the qualification of I T I certificate in civil draftsmanship has considerably reduced, because of which the Department of Rural Development and Panchayat Raj is finding it difficult to fill up the road inspector vacancies. Road inspector post is the entry level post in engineering unit and significant in the implementation of road works under various schemes like இப்படி சொல்றாரு, லைக் மோர்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு the three tiers of rural local bodies. Moreover, இப்போ இதான் இதான் அவர் மார்க் பண்றாரு. Moreover, in the recent years many new technologies are used in the execution of road works, which requires close monitoring by the officers who are technically highly qualified. Therefore, the diploma holders in civil engineering may also be considered, considered for recruitment as road inspectors in addition to the I T I civil draftsmanship. அதனால தான் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, இந்த எக்ஸாம் எழுத டிப்ளமோவையும் பிஇயும் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ கவர்மெண்ட்டே கவர்மெண்ட் போட்ட ஜிஓவிலேயே கவர்மெண்ட் போட்ட ஆர்டர் ரூல்லையே வந்து ஹைலி டெக்னாலஜிஸை வந்து ரோடு ஒர்க்ஸில் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கு குவாலிஃபையான டிப்ளமோ ஹோல்டர்ஸை வந்து இவங்க வந்து கன்சிடர் பண்ணலாம் road inspector in addition in addition to I T I civil draftsmanship அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி அவர் வந்து ஆர்கியூமெண்ட் எடுத்து வைக்கிறாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இந்த ஆர்கியூமெண்ட் இது வந்து ஒரு இது வந்து டிப்ளமோ பி தரப்புல பேசினா சொல்றாரு. இப்போ அடுத்து கவர்மெண்ட் தரப்புல பேச என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர் சொல்றாரு, மயிலாடு இதே ஜிஓவில் டூ not டூவில் அமெண்ட்மெண்ட்னு ஒன்று கீழே இருக்கு, அதில் பாருங்க, அதில் கேட்டகரி டூன்னு இருக்கு பாருங்க, அதை பாருங்கிறாரு. அதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டர்னு போட்டிருக்கு இல்லையா, அதில் போட்டிருக்கு road inspector equal to direct recruitment போட்டிருக்கு. அதில் கீழே பார்த்தீங்கன்னா இது இந்த ரோடு இன்ஸ்பெக்டர் என்ன குவாலிஃபிகேஷன் போட்டிருக்கு அப்படின்னா, ரோடு இன்ஸ்பெக்டருக்கு டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட்டு, இதுக்கு என்ன தகுதி அப்படின்னு போட்டிருக்கு. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா must possess an I T certificate in civil draftsmanship from a government recognized institute, provided that preference shall be given to the person possessing a diploma in civil engineering கொடுத்துருக்கு. அதனால வந்து கவர்மெண்ட்டே வந்து மஸ்ட் பாசஸ் ஐடி ஐடின்னு தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு, அதனால தான் வந்து ஐடி முடிச்சவங்களுக்கான ரிசல்ட்டை மட்டும் அவங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு அவர் பதிவு பண்றாரு. அப்ப டிப்ளமோ பி தரப்புல பேசுறவர் என்ன என்ன சொல்றாரு அப்படின்னா, திரும்ப அவர் பேச ஆரம்பிக்கும் போது அவர் ஜட்ஜ் என்ன சொல்றாரு அப்படின்னா, I understand your argument, so more I T I still more I T I இருக்காங்க, அதனால வந்து ஐடிஐ சர்டிஃபிகேட் civil தான் எல்லாருக்குமே ரிசல்ட்டை விடுங்கன்னு அவர் சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, எல்லாருக்குமே அதாவது ஐடிஐ அதிகமா இருக்கும்போது அந்த குவாலிஃபிகேஷன் உள்ள மாதிரி ஐடிஐ முடிச்சவங்களுக்கு ரிசல்ட்டை ஃபர்ஸ்ட் விட்டுருக்காங்க, அதுக்கு பிறகு அதுல ஏதாவது ஷார்ட் ஃபால் வேக்கன்சி இருந்தா டிப்ளமோவுக்கு இது அடுத்தது பண்ணிக்கிறலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ டூ ஹண்ட்ரட் போஸ்ட் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ நான் சொல்கிறேன், டூ ஹண்ட்ரட் போஸ்ட் இருக்குது அப்படின்னா நூறு போஸ்ட் வந்து நூறு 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 போஸ்ட்டுக்கு தான் ஐடி குவாலிஃபையாக இருக்காங்க அப்படின்னா நூறு பேர்த்துக்கு என்ன பண்ணுறது, ஐடிஐ முடிச்சாலும் போஸ்டிங் போடுறது. அந்த நூறு ஷார்ட்ஃபால் வேகன்சிக்கு அடுத்து யாருக்காலும் அவங்கள போடுறது அப்படின்னு தான் பேசியிருக்காங்க. ஸோ இந்த ஆர்கியூமெண்ட் இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இதுதான் இப்படி போகும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா டைம் ஆயிடுச்சு, நம்ம கேஸை வந்து ஒத்தி வச்சிருவோம் அப்படின்னு ஒத்தி வச்சிட்டாங்க. அது கூட இப்போ உங்களுக்கு தெரியும்ல கேஸ் கேஸ் எந்த மாதிரி போகுது அப்படின்னா, என்ன இருந்தாலும் ரூலில் வந்து மஸ்ட் பாஸ் ஐடிஐன்னு தான் இருக்கு. அதுக்கு அது இருந்த பிறகு அந்த மஸ்ட் பாசஸ் ஐடிஐல முன்னுரிமை யாருக்கு வழங்கணும் அப்படின்னா டிப்ளமோ civil க்கு வழங்கலாம் தான் இருக்கு. அப்போ மஸ்ட் பாஸ் யாருக்கு, ஐடிஐ சர்டிஃபிகேட் தான் இருக்கு. ஸோ அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுக்கணும் தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து முடிவு ஆகலை. அப்போ வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, I T I certificate holder eligible as per service rule. ஆனால் கவர்மெண்ட் வந்து டிப்ளமோ பி எக்ஸாமை அலோவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா டெக்னாலஜி டெவலப் ஆகுறதுனால டிப்ளமோ பியும் தேவைன்னு அலோவ் பண்ணிட்டாங்க. அதே ஜிஓல தான் ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஐடிஐ கண்டிப்பாக முடிச்சிருக்கணும்னு சொல்லும் போது அவ அதில் வந்து அதில் வந்து டிப்ளமோ சிவிலுக்கு தான் முன்னுரிமை வழங்க இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து இந்த அடிப்படையில தான் ஐடி முடிச்சவங்களுக்கு ரிசல்ட்டை வந்து விட்டுருக்காங்க. அப்போ ஐடி முடிச்சவங்க ரிசல்ட்டை விட்டுருக்கும் போது ஃபர்ஸ்ட் அதை மட்டும் நீங்கள் வந்து ஐடிஐ முடிச்சவங்க ரிசல்ட்டை விட்டுட்டு அதில் தான் அதில் என்ன இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. அது மட்டும் இல்லாமல் அதில் தான் ஷார்ட் ஃபால் வேக்கன்சி இருந்தால் மட்டும் நீங்கள் அடுத்து ஃபில்லப் பண்ணுங்கன்னு சொல்லி பேசிக்கும் போதே இவர் ஒரு ஆர்குமெண்ட்டை எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வைக்கும்போது என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஒத்தி வச்சுக்கலாம் அப்படின்ட்டாங்க. ஸோ இந்த மாதிரி போயிருக்குங்க. இதுதான் நடந்தது. இப்போ நான் சொன்ன நான் சொன்னது எல்லாமே நீதிபதிகளும் சீனியர் மோஸ்ட் அட்வொகேட்டும் பேசுனது தான். ஸோ வந்து இது எந்த எந்த மாதிரி போகுது நம்மளால் கணிக்க முடியலை. ஏன்னா தீர்ப்பு வந்து இப்படின்னா வரலாம் இல்லையா? ஸோ நடந்ததை ஒளிய மறைவு இல்லாமல் நான் பேசியிருக்கோம். ஸோ பாருங்கள், அவங்க இந்த ஜிஓவை நான் வந்து பதிவிட்டிருக்கேன். இந்த ஜிஓ வந்து ஒரு மேஜர் ப்ளே பண்ணியிருக்கு இந்த இன்னைக்கு நடந்த வாதங்கள்ல. இந்த டூ not டூவில் அதான் அதான் சொல்கிறேன்ல, எல்லா அவங்க அவங்கவுங்க அவங்களுக்கு தேவையான பாயிண்ட்டை மட்டும் தான் எடுத்து பேசுகிறாங்களே தவிர ஒரு பொதுவான பாயிண்ட்டை யாருமே அது நம்ம பேச மாட்டாங்க. இந்த ஜிஓவில் தெளிவாக போட்டிருக்கு. அதை ரெண்டு அதாவது அதை காமனாக எல்லாருமே இன்னைக்கு பேசுனாங்க. இந்த ஜிஓ தான் ஒரு மேஜர் பிளே. இந்த ஜிஓவில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, திரும்ப கீழே இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எதை வந்து எதை எதை பேஸ் பண்ணி தீர்ப்பு வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு நடந்த வாதங்களில் நடந்ததை நான் ஒன்றும் விடாமல் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் டிட்டோவா. ஸோ நீங்கள் இந்த இந்த லைவாக பார்த்தீங்க, லைவாக பார்த்துருப்பாங்க ப பார்த்துருப்பாங்க பல பேர். அவங்க இதை ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் நியாயமாக நீங்கள் பதிவு பண்ணுங்கள். நம்ம எதுவாக இருந்தாலும் நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து இந்த வழக்கு வந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் போகிறதுனால தான் எல்லாமே என்ன பண்ணி கொஞ்சம் இந்த வழக்கு கேர் பண்ணுறாங்க இல்லையா? ஸோ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், வெயிட் பண்ணுவோம்.
இந்த வழக்கினுடைய முடிவு எப்படி போகுது, எதை நோக்கி போகுதுங்கிறத நமக்கு வரக்கூடிய நாளை மறுநாள் நம்ம தெரிஞ்சிரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எது எந்த அப்டேட்னாலும் நான் முறையாக ப்ராப்பராக அஃபிஷியலாக அப்லோட் பண்ணுவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. Thank you.